அஸ்ஸலாமு அலைக்கும். எனது பெயர் ராஜ்குமார் என்ற அப்துல் ஹக்கீம். எல்லாம் வல்ல இறைவனின் திருப்பெயரால் நான் உரையை ஆரம்பிக்கிறேன். இப்போது உங்களிடையே இடத்துல வந்து இஸ்லாம், இந்த சத்திய மார்க்கம், இந்த கருணை உள்ள இறைவனுடைய இடத்துல எப்படி நான் இஸ்லாம் எனக்கு கிடைச்சிது, அதுக்கப்புறம் இஸ்லாம் எப்படி என்னை கவர்ந்தது, அதை பற்றி உங்கள் இடத்துல பகிர்ந்து கொள்ளலான்னு இருக்கேன். இந்த நேரத்தை எல்லாம் வல்ல இறைவன் நல்லா எனக்கு தந்ததுக்காக அவனுக்கு நன்றி சொல்லணும்னா, இங்கே அமர்ந்திருக்க அனைவருக்கும் சாந்தியும் சமாதானம் உண்டாகட்டும் என்று பிரார்த்தித்தவனாக என் உரையை ஆரம்பிக்கிறேன். பேசிக்காக நான் வந்து ஒரு கிறிஸ்டின் பேக்ரவுண்டு சேர்ந்தவன். என்னுடைய லைஃப்பில் வந்து வேறு எதுவுமே எனக்கு தெரியாது. பைபிள் படிக்கிறது, வாழ்க்கையோட குறிக்கோள் என்னன்னா இந்த கிறிஸ்துவத்தில் வந்து வைராக்கியமாக இருக்கணுன்ட்டு தான். எந்த ஒரு கலைப்படக்கூடாது என் லைஃப்பில், அப்படி தான் போயிட்டே இருந்தது லைஃபு, போயிட்டே இருந்தது. அப்படி இருந்தாலும் கூட பைபிள் படிக்கும் போது நிறைய கேள்விகள் எனக்குள்ளே வந்துகிட்டே இருக்கும். கேள்விகள் பார்த்தீங்கன்னா யார்கிட்ட கேட்டாலுமே வந்து பைபிளில் இருக்கிறத வச்சே சொல்ல மாட்டாங்க. அவங்களுக்கு என்ன மைண்டுக்கு தெரியுது, அவங்களுக்கு என்ன நாலேஜோ, அவங்களுடைய கற்பனையில் தான் எனக்கு விளக்கம் சொல்லுவாங்களே தவிர இந்த பைபிளை வச்சு கன்கார்டன்ஸ் பண்ணி நமக்கு சொல்ல மாட்டாங்க. அப்படியே நிறைய கேள்விகள். அது மட்டும் இல்லாமல் பைபிள் படிக்கும் போது பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல வந்து கம்ப்ளீட்டே ஆகாது. உதாரணத்துக்கு போனால் ஜீசஸ் கிரைஸ்ட் என்ன சொல்கிறாருன்னா, ஒரு இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா, இதோ நான் செல்கிறேன், உங்களுக்கு ஒரு தேற்றவாளனை அனுப்புகிறேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இதுக்குடைய மீனிங் என்னன்ட்டு நான் யார்கிட்ட கேட்டாலும் என்ன சொல்லுவாங்கன்னா, அது வந்து அவர் அனுப்புறேன்னு சொன்னது என்னன்னா ஹோலி ஸ்பிரிட்னுவாங்க. ஹோலி ஸ்பிரிட் என்னன்னு கேட்டால் அதுக்கு ஏதோ ஒரு அந்நிய பாஷைன்னு சொல்லிட்டு ஏதோ லப லப லபன்னு கத்துறது, அதுதான் ஹோலி ஸ்பிரிட்னு சொல்லிட்டு நம்மளை வந்து இன்னும் குழப்பி தான் விட்டாங்க. ஆனால் இப்படியே போயிட்டு இருந்தது. தீவிரமாக இருந்தேன் கிறிஸ்துவத்தில், பயங்கர தீவிரமாக இருந்தேன். கரைப்படக்கூடாது, நமக்கு வந்து ஜீசஸ் கிரைஸ்ட் தான் அப்படின்ட்டு இருந்தேன். இருந்தாலுமே கூட நிறைய கேள்விகள் பைபிள் எனக்குள்ளே இருந்தது. யார் கேட்டாலுமே சொல்லலை. என்னுடைய பெரியம்மா அவங்களுக்கு வந்து அண்ணன், அவங்களுக்கு வந்து பெரிய ஃபேமிலி. ஆனால் பெரியம்மாவுக்கு வந்து நிறைய பசங்க இருந்தாங்க. லாஸ்ட்டில் பார்த்திங்கன்னா மிஞ்சி இருந்தது ஒரு பையன் ஒரு பொண்ணு. எனக்கு வந்து அவங்க அண்ணன் அக்கா.
பெரியம்மாவுக்கு வந்து முதிர்ந்த வயசு, அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு யாரும் இல்லை. அண்ணன் ஒரு பக்கத்தில் இருக்காங்க, அக்கா ஒரு பக்கத்தில் இருக்காங்க. ரெண்டு பேருக்குள்ள டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் சரியில்லை. சரி, எங்கள் பெரியம்மா கிறிஸ்டியனில் எப்படி சொல்லுவாங்கன்னா காட் மதர் சொல்லுவாங்க. அவங்களுக்கு நான் ஹெல்ப் பண்ண போகிறேன். ஹெல்ப் பண்ண போயிட்டு அவங்களுக்கு மெடிக்கல் உதவிகள் செய்கிறேன், அவங்களுக்கு தேவையான உணவுகளுக்கு பார்க்குறேன். இப்படியே நாட்கள் போயிட்டே இருந்தது. பண்ணிகிட்டே இருக்கேன், உதவிகள் செஞ்சிட்டே இருக்கேன். ஒரு கட்டத்தில் அவங்களுக்கு ரொம்ப சிக்காயிடுறாங்க. சிக்காயிட்டோடனே நான் என்ன பண்ணுறேன்னா, அண்ணனையும் அக்காவையும் வர வச்சு இந்த மாதிரி சிக்காயிட்டாங்க அப்படின்னு சொல்லும் போது, அண்ணனும் அக்காவும் எப்படி இருக்காங்கன்னா எலியும் பூனையுமா இருக்காங்க. இருந்த போதில் என்னன்னா, இப்போ சொத்து, பெரியம்மையோட சொத்து யாருக்கு அப்படின்னும் போது ரெண்டு பேரும் ஒன்றாயிடுறாங்க. ஒன்றாயிட்டு எங்கள் பெரியம்மா கிட்டே போகிறாங்க. போயிட்டு சொத்து எழுதி கொடுங்கன்னு கேட்குறாங்க. அப்போது அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, சொத்துன்னும் போது தான் இப்போ வரீங்க, இது வரைக்கும் யார் என்ன பார்த்துருந்தா அப்படின்னு கேள்வி கேட்குறாங்க. கேள்வி கேட்கும் போது அவங்களுக்கு விடை இல்லை. இந்த சொல்கிறாங்க, இவ்வளோ நாளும் கவனிச்ச ராஜ்குமாருக்கு தான் வந்து நான் எழுதி கொடுப்பேன் அப்படின்ட்டாங்க. உடனே என்ன ஆயிடுச்சு, அவங்களுக்கு ரொம்ப கோவம். யாருக்கு எழுத போகிற? இல்லை இல்லை, அவனுக்கு எழுத போகிறேன், உங்களுக்கு வேணால் பார்த்து எதுனா பண்ணுறேன் அப்படின்னாங்க. இன்னும் அவங்களுக்கு ரொம்ப கோவம் ஆகி என் எதுக்குலேயே அவங்கள போட்டு அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நெக்ஸ்ட் என் பக்கமாக என்னை எதிரி ஆக்கிட்டாங்க. எதிரி ஆக்கி நம்மளை என்ன பண்ணிட்டாங்கன்னா, ஒரு கட்டத்தில் இந்த சொத்துக்கு இவன் வந்துட போகிறான்னு சொல்லிட்டு இவனை வந்து எதனா உனக்கு பண்ணிடணுன்ட்டு என் மேலே ரொம்ப கரம் வச்சுட்டாங்க. கரம் வச்சுட்டு நம்ம மேலே கேஸ் கொடுத்துட்டாங்க. எப்படியெல்லாம் இழிவுபடுத்த முடியுமோ அதெல்லாம் பண்ணிட்டாங்க. நான் ஒரு கட்டத்தில் என்ன ஆகிட்டேன், நான் யோசித்து பார்க்குறேன், நம்ம நல்லதானே செய்ய போனோம், நம்ம ஹெல்ப் தானே பண்ண போனோம். ஹெல்ப் பண்ண போய் நமக்கு வந்தது என்ன? எதுவுமே இல்லை. ஆனால் என்ன ஆச்சு, ரொம்ப மனசில் நான் கெட்ட பேர் தான் வந்துச்சு. நான் சொத்தும் கேட்க ஒன்றும் கேட்கல, நான் மாட்டுன்னு போய் ஹெல்ப் பண்ண போனேன். இவங்களா வந்து ஒரு இது ஆகிட்டு நம்மளை வந்து இப்படி பண்ணிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு மனசு ரொம்ப உடஞ்சிட்டேன். ஏன்னா இது வரைக்குமே நல்ல பேர் வாங்கி இப்படி கிறிஸ்துவத்திலிருந்து பயங்கரமாக மினிஸ்ட்ரிலாம் பண்ணிகிட்டு இருந்தேன். எவ்வளோ நான் வந்து போய் ஹெல்ப் பண்ணுறது அப்படி போயிட்டு இருந்தோம். இப்போ நம்ம பேருக்கு ஒரு கலகம் வந்துடுச்சு அப்படின்னு ரொம்ப கஷ்டமாகி இந்த மாதிரி வாழ்க்கையே வேண்டாம் நமக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவு எடுத்துட்டேன். முடிவு எடுத்து என்ன பண்ணேன், சூசைட் பண்ணிக்கலாம் அப்படின்னு பிளான் பண்ணிட்டேன். சூசைட் அதுதான் தீர்வு. சூசைட் நினச்சி இருக்கிறாரு. சூசைட் வந்து ஒரு மனசில் வந்து ஆழமாக பதிஞ்சிச்சு.
சரி, எப்படி பண்ணலாம் சூசைட்? நிறைய பிளான் இருக்குது. எதுனா ஒரு பிளான் பண்ணோம்ல, அதுக்கு ஒரு தைரியம் வரணும்ல. மோட் ஆஃப் சூசைட் என்னென்னு பார்த்தேன். சரி, மாத்திரை போடலாமா, பாய்சன் குடிச்சிடலாமா, பில்டிங்லேருந்து விழுந்துடலாமா, இல்லை மரத்தில் ஹேங் பண்ணிக்கலாமா அப்படின்னு திங்க் பண்ணிவிட்டு, சரி பாய்சன் சாப்பிட்டா எப்படியும் துப்பிடுவோம், நம்ம மைண்டு மாறிடும், துப்பிடுவோம். பில்டிங்லேருந்து குதிச்சிடலான்னு பார்த்தாலும் தைரியம் இல்லை. ஏன்னா ஹைட்லேருந்து பார்த்து கீழே பார்த்து மனசு மாறிடும், வந்துடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு எப்படின்னா, ஆனால் இருக்க இருக்க டிப்ரெஷன் ஆகிட்டே இருக்குது, மனசுக்குள்ளே டிப்ரெஷன் ஆகிட்டே இருக்குது. நம்மளை இப்படி அசிங்கப்படுத்திட்டாங்களே, நம்மளை இப்படி பண்ணிட்டாங்களேன்ற ஒரு இது பக்கம் 4 பேர்லாம் நம்மளை வந்து என்ன சொத்துக்காக இப்படி பண்ணி, சொத்துக்காக தான் நீ ஹெல்ப் பண்ணியா அப்படின்னு கேள்வி போயிட்டோம். ஃப்ரெண்ட்ஸு, ஃபேமிலி, ரிலேட்டிவ்ஸ் எல்லாருமே இது பண்ணிட்டாங்க. சரி முடிச்சிடணும் நம்ம கதையை அப்படின்னு சொல்லிட்டு ப்ரேயர் பண்ணிவிட்டு நான் என்ன பண்ணுறேன், ஸ்கூல் ஒரு சண்டே ஒரு ஸ்கூல் இருக்குது, ஸ்கூலுக்கு போகிறேன். ஸ்கூலில் எப்படின்னா அந்த செக்யூரிட்டி ஆஃபீஸர் எனக்கு நல்ல நண்பர். வாக்கிங் போகலாம், ஜாகிங் போகலாம், அவர் திறந்து விடுவார். போகும்போதே யோசிச்சுட்டே போகிறேன், பாவம் நம்ம உள்ளே போகிறது வேறு ஒரு இதுக்கு, இவர் நம்மளை welcome பண்ணி திறந்து விடுறாரு. நம்ம உள்ளே போய் இறந்துட்டா பாவம் இவரை தான் பிடிப்பாங்க, பிடிச்சா பிடிக்கிட்டோம், நம்ம பிளான் நம்ம சக்ஸஸ் ஆகணும். உள்ளே போயிட்டேன், சுற்றி முற்றி பார்க்குறேன். பார்த்தா ஒரு மரம் தெரிஞ்சுது. மரம் பக்கத்தில் வந்து டென்னிஸ் கோர்ட், அந்த கயிறுலாம் இருக்குது. இந்த மரத்தை நான் பார்த்துட்டு சுற்றி முற்றி பார்க்குறேன், யாரும் இருக்கக்கூடாது, யாரும் நம்மளை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது, தனியாக ஹேங் பண்ணி நம்ம கதையை முடிச்சிடணும். அப்பயும் ப்ரேயர் பண்ணுறேன். ப்ரேயர் பண்ணிட்டு நான் என்ன பண்ணிட்டேன், போய் மரத்தை அப்படியே பார்க்குறேன். ஓரளவுக்கு தைரியம் வந்துடுச்சு, முடிச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பார்க்குறேன், எப்படி போய் ஏறுறது, எங்கே எப்படி கட்டுறது, எங்கேருந்து இது பண்ணால் நம்ம மைண்டு மாறினா கூட தப்பிக்க முடியாது, தொங்குனா தொங்குனது தான் அப்படின்னு சொல்லிட்டு ரெடி பண்ணிட்டேன். பார்க்குறேன், பார்த்துட்டு அந்த மரத்தையும் பார்க்குறேன், கயிறையும் பார்க்குறேன். ஓரளவுக்கு தைரியம் வந்துடுச்சு. ஒரு ஸ்டெப் எடுத்து வைக்கிறேன், ஒருத்தர் வந்து நம்மளை தொடர்றாரு. திரும்பி பார்க்குறேன், யாருமே இல்லையே, எப்படா இவர் வந்தாருன்னு அப்படி பார்க்குறேன். என்னை பார்த்த அவரை நான் பார்க்குறேன், அவரை என்னை பார்க்குறாரு. அவர் என்னை பார்த்த உடனே நம்மளை வந்து சகோதரா அப்படின்னு சொல்லிட்டு அணைக்கிறாரு. நம்மளை அணைச்சி, நீங்கள் நினைக்கிறது தப்புங்க அப்படின்றாரு. எனக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு, ஷாக்கிங் ஆயிடுச்சு. நான் என்னங்க நினச்சேன் அப்படின்னு கேட்குறேன். நீங்கள் இப்போ நினைக்கிறது தவறான ஒரு விஷயம், உங்கள் ஆத்மாவை எடுக்கிறதுக்கு உங்களுக்கு உரிமை இல்லை. ரொம்ப இதாகிடுச்சு. நம்ம யார்கிட்டுமே சொல்லலையே, நம்ம மைண்டில் வர்றது எப்படி உங்களுக்கு தெரியும்? அவரோட தோற்றத்தை சொல்கிறோம் பாருங்க. அவர் எப்படி இருந்தாருன்னா, தொப்பி போட்டுக்கிட்டு, தாடி வச்சுக்கிட்டு, நல்ல ஒரு ஒயிட் ஜிப்பா போட்டுக்கிட்டு பல பல பலன்னு இருக்கார் பார்க்க.
அப்படியே எனக்கு ஒரு மாதிரி இதுவாகிடுச்சு. உங்கள் ஆத்மாவை உங்களை விட்டு போகணுன்னா அது அல்லாஹ் கிட்ட தான் இருக்குன்னாரு. அல்லாவா? இன்னும் எனக்கு டென்ஷன் அதிகமாகிடுச்சு. அப்போ நான் கிறிஸ்டியனு, ஜீசஸை தான் வணங்குறேன், அல்லாஹ் கடவுளா அப்படின்னு கேட்குறேன். ஆமாம் கடவுள் அப்படின்றாரு. அப்போ ஜீசஸ் கடவுள் இல்லையா? ஜீசஸ் கடவுள் இல்லை, அவர் யார் அப்போ? இறைவனால் அனுப்பப்பட்டவர் அப்படின்றாரு. இறைவனால் அப்படின்னா இன்னும் எனக்கு குழப்பம். நீங்கள் பிதான்னு சொல்கிறீங்களே, பிதாவால் அனுப்பப்பட்டவர் தான் ஜீசஸ் அப்படின்னாரு. அப்போது ஒரு பக்கம் சூசைட் தாட்டு மைண்டில் போயிட்டு இருக்குது. இப்போ இவர் சொன்னது இன்னும் நமக்குள்ள டென்ஷன் ஆகுது. இவ்வளோ நாள் நம்ம வணங்குது, அப்போ ஜீசஸ் இல்லையா? இன்னும் அதிகம் கோவம். ஒரு 45 நிமிஷம் அவர்கிட்ட நான் பேசிகிட்டு இருக்கேன். நான் நினச்சிட்டு இருந்தேன் நான் தான் பைபிள் நிறைய படிச்சிருக்கேன்ட்டு. என்னை விட அவர் பைபிள் கரெக்டாக சொல்கிறாரு. எனக்குள்ளே இருந்த கேள்விக்கு அவர் பதில் கொடுத்தாரு. என்ன கேள்வி? முதல் கேள்வி அவர்கிட்ட கேட்டது என்னன்னா, ஜீசஸை சிலுவையில் அறையும் போது ஜீசஸ் வந்து என் தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டின்னு ஒரு கொஸ்டின் கேட்குறாரு. அது அவர்கிட்ட சொன்ன உடனே அவருக்கு அந்த பதில் என்கிட்ட சொன்னார் பாருங்க. அந்த பதில் ரொம்ப சாட்டிஸ்ஃபைடாக இருந்தது, யாருமே சொன்னாதது. எப்படின்னா, ஜீசஸ் சிலுவையில் அறையப்படவே இல்லை அப்படின்ட்டு. அப்போது இவ்வளோ நாள் நான் மைண்டில் வச்சுருந்தது என்ன? ஜீசஸ் கடவுள் சிலுவையில் அறையப்பட்டார் எனக்காகன்னு. ஆனால் இருந்த டவுட்டு என்னன்னா, இவரு கடவுளாக இருந்தால் ஏன் அந்த இடத்துல கதறணும்? சிலுவையில் அறையும் போது என் தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டேன்னு ஏன் கதறணும்? அதுக்கான ஒரு பதில் எங்கே வருதுன்னா, அவர் பேர் என்னன்னு கேட்டேன். அவர் பேர் தோஃபிக் சொன்னார். இப்போ தோஃபிக் நமக்கு கொடுக்குற விளக்கம் மிகப்பெரிய விளக்கம். எப்படின்னா, பைபிளில் வந்து ஒரு இடத்துல நீதிமான்கள் எலும்புகள் முறிக்கப்படுவதில்லைன்னு இருக்குது. அப்போ இவர் சிலுவையில் அரைஞ்சிட்டாங்கன்னா என்ன ஆகும்? அடிக்கும் போது எலும்பெல்லாம் உடஞ்சிருமா? அப்போ வந்து இவர் வந்து நீதிமான் இல்லாமல் இருக்கணும். இவர் நீதிமான், ஜீசஸ் கிரைஸ்ட் நீதிமான், அதில் எந்த சந்தேகமும் இல்லை. அப்போது ஒன்று எதுனா ஒன்று பொய்யா இருக்கணும். ஆனால் இது பைபிள் பொய்யா இருக்காது. இந்த வார்த்தை வந்து வாக்குத்தத்தம் பண்ண வார்த்தைன்றாங்க. அதனால இந்த வார்த்தை பொய் இல்லை. அப்போது அவர் எலும்புகள் முறியப்படலை, அவர் சிலுவையில் அறையப்படலை, அவர் வானலகத்தை எடுத்துக்கொள்ளப்பட்டார் அப்படின்றாரு. அதுக்கப்புறம் இன்னொரு ஒரு கொஸ்டின் கேட்குறேன் அவர்கிட்ட. இதோ நான் போகிறேன், சீக்கிரமாக உங்களுக்கு ஒரு தேற்றரவாளனை அனுப்புகிறேன் அப்படின்னு ஜீசஸ் சொல்லியிருக்காரு, அது யார் அப்படின்னு கேட்குறேன். அதுதான் ப்ராஃபட் முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படின்றார். அப்போது ஒரு லீவிங் பர்சன் தான் பைபிள் எங்கே பார்த்தாலும் சொல்லப்படுது. ஏதோ ஒரு தேற்றவாளன் அனுப்புகிறேன், ஒரு பர்சன் அனுப்புகிறேன்னு தான் சொல்லியிருக்காரு தவிர ஒரு ஸ்பிரிட் அனுப்புகிறேன் அப்படின்னு எந்த இடத்துலையும் இல்லை. இப்போ இவர் சொல்லும் போது இன்னும் நமக்கு அந்த இடம் வந்து சாட்டிஸ்ஃபைட் ஆகுது. என்னுடைய கொஸ்டினுக்கு வந்து அந்த இடத்துல ஆன்சர் கிடைக்குது.
அவர்கிட்ட பேச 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 என்னோடய சூசைட் தாட் வந்து அப்படியே இறங்கிட்டே இறங்கிடுச்சு, டிப்ரெஷன் இறங்கிடுச்சு. இப்போ என்ன அதிகமாகிடுச்சுன்னா, அப்போ இவ்வளோ நாள் நம்ம வந்து ஜீசஸை தான் நம்ம வணங்கிட்டு இருந்தோமே, அப்போது பிதாவானவர் இந்த ஏகத்துவத்தை வந்து நான் அவர் சொல்லும் போது, என்னோடய கேள்விகளுக்கு அவர் பதில் சொல்லும் போது இந்த ஏகத்துவத்தை நான் ஏற்றுக்கிட்டேன். என்னம்மா எல்லாமே கரெக்டாக இருக்குது, கம்ப்ளீட்டாக இருக்குது, பர்ஃபெக்டாக இருக்குது. இந்த ஏகத்துவம் எனக்கு கிடச்சிது பாருங்கள். அந்த சந்தோஷத்தோடு இப்போ நான் என்ன பண்ணணும் அப்படின்னு அவர்கிட்ட கேட்குறேன். வீட்டு பக்கத்தில் எதனா மஸ்ஜித் இருந்தால் அங்கே போங்க, தொழுது செய்யுங்க, களிமா சொல்லுங்கள் அப்படின்ட்டார். ரொம்ப சந்தோஷம். அந்த சந்தோஷம் எப்படின்னா, நான் அடுத்த நிமிஷம் நான் வந்து டெட் பாடியாக வெளியே போக வேண்டியவன். ஆனால் ஒரு புத்துயிர் கிடச்சி என் பாவங்கள்லாம் மன்னிக்கப்பட்டுச்சுன்னு சொன்னோடனே ரொம்ப சந்தோஷமாக என்ன பண்ணுறேன், கிடுகிடுன்னு வீட்டுக்கு போகலான்னு சொல்லிட்டு வெளியே ஓடிட்டேன். அப்புறமா வந்து ஐயோ நல்லா பேசினாரே, இவரோட அட்ரஸ்ஸு ஃபோன் நம்பரும் கேட்காம வந்துட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ணேன், திருப்பி போய் அவரோட அட்ரஸ் ஃபோன் நம்பர் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு திருப்பி போய் பார்க்குறேன். இன்றைக்கி வரைக்கும் பார்க்குறேன், அவரை பார்க்க முடியல, கண்டுபிடிக்க முடியல. சரி ஓகே. அப்புறம் நாட்கள் செஞ்சு அப்படியே நாட்கள் போயிட்டே இருந்தது. ஒரு நாள் வந்தது களிமா சொல்கிறதுக்கான இது நிறைய போராட்டம். அப்புறம் நல்லா லைஃப் அப்படியே ஸ்மூத்தாக போச்சு. அப்புறம் அப்படியே அப்படியே வந்தது. இந்த களிமா சொல்லலான்னு சொல்லிட்டு ரெடி ஆகிட்டேன். இந்த களிமாக்காக ஒரு நண்பர் கிடைக்கிறாரு. நான் ஒரு இடத்துல போயிட்டு ஒரு தாவா சென்டரில் போயிட்டு களிமா சொல்கிறேன். களிமா சொல்லிட்டு அடுத்தபடியாக நான் என்ன யோசிக்கிறேன், மஸ்ஜித்தில் போயிட்டு நம்ம வந்து தொழணும் அப்படின்னு சொல்லிட்டு ரெடி ஆகிட்டேன். ரெடி ஆகிட்டு போகலான்னு நினைக்கிறேன். லாக்டவுன். என்னடா இது சோதனை ஆயிடுச்சே, லாக்டவுன் ஆகிடுச்சு. இப்போ இந்த மார்க்கம், இந்த ஏகத்துவம், இந்த ஏக இறைவன் எனக்கு கிடச்சிட்டான். இப்போ இஸ்லாம் வாழ்க்கை, இந்த இஸ்லாமியர்கள் எப்படி வாழ்கிறாங்க, இஸ்லாம் எப்படி சொல்லுது, இதில் என்ன போதனை இருக்குது, நம்ம எப்படி ரெடி ஆகணும் அப்படின்னு எனக்கு தெரியல. எப்படி இறைவனை வந்து தொழணும்னு தெரியல. சரி, அப்படியே ஒரு 1 இயர் அப்படியே போயிடுச்சு. அப்புறம் இந்த லாக்டவுன்லாம் ரிலீஸ் ஆகிற டைம் கொஞ்சம் சோஷியல் டிஸ்டன்ஸ் வச்சு அலோவ் பண்ணியிருந்தாங்க பாருங்கள். அப்போ நான் உள்ளே போகிறேன், ஃபஸ்ட் டைம் போகிறேன், ஒரு மஸ்ஜித் போகிறேன். போய் பார்க்குறேன், எல்லாம் கை கால்லாம் கழுவிட்டு இருக்காங்க. நானும் எனக்கு தெரிஞ்ச மாதிரிலாம் கையெல்லாம் கழுவிட்டு அப்படியே போய் ஒருத்தர் மட்டும் என்னை உத்து பார்க்குறாரு. யாராக இருக்கும், போலீஸ்காரனா, இல்லை யார் இவன் ஒரு மாதிரி இருக்கானே, புதுசாக வித்தியாசமாக பண்ணுறானே அப்படின்ட்டு அவர்கிட்ட வந்தார். நான் போய் அவர்கிட்ட சொல்கிறேன், இந்த மாதிரி புதுசாக நான் வந்து இஸ்லாத்தை ஏற்றிருக்கேன். அவர் சொன்னது தான். அவர் அப்படியே என்னை ரொம்ப அப்படி அணைச்சிட்டு, வாங்க சகோதரா வாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஏகத்துவத்தை பற்றி இஸ்லாமை பற்றி அவர் அணைச்சார் பார்த்தீங்களா? அந்த அணைப்பு வந்து எப்படின்னா, கை கொடுக்கறது கூட பயப்படுவாங்க அந்த கொரோனா பீரியட், பேண்டமிக் பீரியடில். அவர் என்னை வந்து இது பண்ணோன்னு எனக்கு ரொம்ப அப்படியே ஒரு மாதிரி ஆயிடுச்சு. என்னங்க அப்படின்னு சோஷியல் டிஸ்டன்ஸ்லாம் வைக்கணும். அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, கொரோனாலாம் ஒன்றும் அட்டாக் ஆகாதுங்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லை வாங்கன்னு சொல்லிட்டு என்னை கையை பிடிச்சிட்டு கிடு கிடு கிடுன்னு என்ன பண்ணுறாரு, ஃபஸ்ட்டு ரோக்கு என்ன எட்டுன்னு போயிட்டார். அவர்கிட்ட சொல்கிறேன் நான், எனக்கு ஒன்றுமே தெரியாதுங்க, தொழ தெரியாதுங்க, எனக்கு ஒன்றுமே பண்ண ஒன்றும் வேணாங்க, நீங்கள் உங்கள் முன்னாடி இருக்கிற பாருங்கள், அவர் என்ன செய்கிறாரோ மனசில் அல்லாஹ்வை நினச்சிக்கோங்க, இறைவனை நினச்சிக்கோங்க, அவர் பண்ணுற மாதிரியே நீங்கள் பண்ணுங்க அப்படின்னாரு. அதுக்கு முன்னாடி நான் அப்படியே சுற்றி சுற்றி பார்க்குறேன். பார்த்தா எனக்கு சொன்னவங்க எப்படின்னா, ஏதோ ஒரு கையை வச்சு வணங்குவாங்க, இஸ்லாமியர்கள்லாம் கையை வச்சு வணங்குவாங்க அப்படின்ட்டாங்க. கையை வச்சு வணங்குவாங்களா, அந்த கையை இருக்கான்னு நானும் சுற்றி சுற்றி பார்க்குறேன், கையும் காணும் ஒன்றும் காணும். சுற்றி சுற்றி பார்க்குறேன், ஃப்ரண்ட்டில் வேறு நிற்க வச்சுட்டாங்க. இங்கே ஒரு மாதிரியாக இருக்குது. அப்புறம் கொஞ்ச நேரம் அப்படியே நேரம் சென்றோடனே இறைவனுடைய ப்ரெசன்ஸ் அந்த ஃபீல் பண்ணுறேன். ஃபஸ்ட் டைமாக அந்த ப்ரெசன்ஸ் இருக்குது பாருங்கள், அப்படியேப்பட்ட ஒரு ப்ரெசன்ஸ். ஏன்னா இது வரைக்கும் நான் தொழுத இடம்லாம் வேறு மாதிரி இருந்தது. நம்ம கிறிஸ்டினில் இருக்கும்போது நான் எப்படி ஒர்ஷிப் பண்ணேன்றதெல்லாம் சொல்கிறேன், அதுக்கும் இதுக்கும் டிஃப்ரென்ஸ் சொல்கிறேன். என்னை போய் ஃபஸ்ட்டில் நிற்க வச்சுட்டு இமாம் பண்ணுற மாதிரியே நீங்கள் பண்ணுன்ட்டாங்க. அப்புறம் அதே மாதிரி என்ன பண்ணேன், நான் அப்படியே தொழுறேன். தொழுதுட்டு பார்க்குறேன், கொஞ்ச நேரத்தில் அப்படியே உடம்பெல்லாம் அப்படியே ரொம்ப சில்லுன்னு இருக்குது. இந்த இறைவனோட ப்ரெசன்ஸை உணர்றேன். உணர்ந்து அதுக்கப்புறம் தான் புரியுது, இறைவன் முன்னாடி எல்லாரும் சமம், இறைவன் முன்னாடி எல்லாருமே சமம் அப்படின்றத உணர்றேன். ஏன்னா இந்த இறைவன், நான் இது வரைக்கும் கிறிஸ்டியனிட்டியில் எப்படின்னா, ஃப்ரண்ட்டில் இருக்கிறவர் யாருன்னா இருப்பா, பாஸ்டர் இருப்பார், நியாப்டிசம் சொல்லுவாங்க. அந்த நியாப்டிசம்னா என்னன்னா, அப்பா, அப்பாவுக்கு அப்புறம் பையன், பையனுக்கு அப்புறம் அப்படி தான் போவோமே தவிர வேறு யாருமே என்ன பண்ண மாட்டாங்க, அலோவ் பண்ண மாட்டாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா யார் வேணால் தொழ வைக்கலாம், யார் வேணால் முன்னாடி நிற்கலாம், அவங்க பின்னாடி வந்து எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் பின்னாடி நிற்கலாம். இந்த ஒரு நிகழ்ச்சி நமக்கு எப்படி இருந்தது, இஸ்லாமை வந்து அப்படியே கவர்ந்துடுச்சு. எப்படி நான் இஸ்லாம் என்னை கவர்ந்ததுன்னா, இந்த ஒரு விஷயம் வந்து என்னை ரொம்ப கவர்ந்துச்சு. ஃபஸ்ட்டு டைம் ரொம்ப பர்ஃபெக்டாக இருந்தது, எந்த ஒரு காம்ப்ரமைஸும் இல்லை. நம்மளை வந்து வெளியே தள்ளிடுவாங்களோ, நம்மளை வந்து சேர்க்க மாட்டாங்களோ இருந்த பயம்லாம் போய் எனக்கு எப்படி ஆயிடுச்சுன்னா ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. எப்படி நான் கிறிஸ்டியனில் இருக்கும்போது எப்படி நான் ப்ரேயர் பண்ண போகும்போது எப்படி இருக்கும்னா, நல்லா இன்லாம் பண்ணிவிட்டு டக்குன்லாம் பண்ணிவிட்டு சூப்பராக சென்ட்லாம் அடிச்சுட்டு ஷூ மாட்டிக்கிட்டு போயிட்டு ஏசி ரூமில் உட்காந்து அப்படி உட்காந்து சேர் மேலே உட்காந்துட்டு கடவுளை கமெண்ட் பண்ணுவோம். Right now in the name of Jesus, right now in the name of Jesus அப்படின்னு கடவுளுக்கு ஆர்டர் கடவுள் இறை தூதருக்கு ஆர்டர் போட்டுட்டு இருப்போம். அதெல்லாம் தவறு. ஒரு இறைவன் யார், ஏக இறைவன் யார், அந்த இறை பயம், இறைவன் முன்னாடி எல்லாரும் சமம், இறைவன் எப்படி தொழணும் அப்படின்றது வந்து நான் அறிஞ்சிட்ட அப்புறம், அப்பா இவ்வளோ நாள் இப்படி வாழ்ந்துட்டோம், இந்த செயல் இருக்குது பார்த்தீங்களா, அது நம்மளை இறைவன் இந்த இஸ்லாம் மார்க்கத்தை வந்து என்னை ரொம்ப கவர்ந்துடுச்சு. இன்னும் எவ்வளோ விஷயங்கள் வந்து கவர்ந்தது இருக்குது. ஒரே ஒரு விஷயம் ஷார்ட்டாக சொல்லிட்டு முடிச்சிடுறேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சாப்பாடு, உணவு முறை எப்படி சாப்பிட்ணும், எப்படி தண்ணி குடிக்கணும்னு இஸ்லாம் சொல்லுது. இந்த விஷயம் வந்து என்னை இன்னும் அதுக்கப்புறம் ரொம்ப கவர்ந்து விட்டது. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, பெண்களை கண்ணியப்படுத்தி வச்சுருக்காங்க. இப்போ பைபிளில் பார்க்கும்போது பவுல் அப்போஸ்தலர் ஒரு இடத்துல சொல்கிறாரு, சபையில் பெண்கள் வந்து முக்காடு போட்டுட்டு இருக்கணும், அப்படி இல்லைன்னா அவங்க மொட்டை அடிச்சிடணும்னு சொல்லி ஒரு இடத்துல இருக்குது. அப்போ இஸ்லாமிய பெண்களை வந்து எப்படி இருக்காங்க, நல்லா புர்கா போட்டுட்டு. அப்படி இஸ்லாம் வந்து பெண்களை வந்து கவர்ந்துருக்கிறது. இந்த விஷயம் வந்து என்னை ரொம்ப கவர்ந்துடுச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஜீசஸ் சொன்ன ரெண்டு விஷயங்கள், உங்களுக்கு சமாதானம் உண்டாகும்னு சொல்லியிருக்காரு. அது யார் இங்கே சொல்கிறாங்கன்னா இஸ்லாமியர்கள் தான் ப்ராக்டிஸ் பண்ணுறாங்க. இஸ்லாம் அலைக்கும் உங்களுக்கு ஒருத்தர் ஒருத்தர் பார்க்கும்போது அப்போ இந்த ப்ராக்டிஸை யார் பண்ணுறா, இஸ்லாமியர்கள் பண்ணுறாங்க. இந்த மாதிரி சில விஷயங்கள், நிறைய விஷயங்கள். அபார்ஷன் அப்படின்ற ஒரு விஷயத்தை இஸ்லாம் தடை பண்ணி வச்சுருக்குது. சர்வசாதாரணமாக அபார்ஷன் வந்து மற்ற ரிலீஜியஸ் ப்ராக்டில் இருக்கவங்களாம் ப்ராக்டிஸ் பண்ணுறாங்க. ஆனால் இஸ்லாம் வந்து இறைவன் சொல்கிறான், நான் தான் உங்களுக்கு வந்து படி அளக்கிறவன், அதனால நீங்கள் சிசுக்களை நீங்கள் என்ன பண்ணக்கூடாது, கொல்லக்கூடாது. இந்த மாதிரி ஒவ்வொரு வாழ்வியல் முறை, இஸ்லாம் மார்க்கம் வந்து ஒரு வாழ்வியல் முறை. அது போக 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 படிக்க படிக்க அந்த இதில் நம்ம வர சொல்ல பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு விஷயமும் இஸ்லாம் வந்து என்னை கவர்ந்துடுச்சு. இறைவன் வந்து நான் தேடி போகலை, இறைவன் என்ன தேடி வந்து இந்த இஸ்லாமை கொடுத்தான். இந்த வாய்ப்பினை கொடுத்த அனைவருக்கும் நன்றி செலுத்தி அமர்ந்திருக்க அனைவருக்கும் எல்லாம் வல்ல இறைவனின் திருப்பெயரால் சாந்தியும் சமாதானம் உண்டாவதாக. அஸ்ஸலாமு அலைக்கும்.